எலெக்ஷன் ஆரம்பித்தால் கூட, எலெக்ஷன் ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணிட்டால் கூட இந்த மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கொடுக்கலாம்.
ஆனா மகாராஷ்டிராவில் இதே காரணத்தை சொல்லி தடுத்தாங்க, நிப்பாட்டினாங்க.
தடுக்கல, ஆனா பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உங்க இதெல்லாம் என்ன சொல்றீங்க? 2000 ரூபாய் கொடுக்க போறீங்க. அப்ப ஏடிஎம்கே எப்படி கொடுப்பாங்க? ரெண்டையும் சேர்த்தா நான் சொல்றேன்.
எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய திட்டத்தை நாங்க அறிவிச்சதுனால அதை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து முந்திக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
அவர் முந்திக்கல, ஸ்டாலின் முந்திக்கலையே. எங்க முந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? இவங்க முன்னாடியே டிஎம்கே ஏடிஎம்கே வந்து மேனிஃபெஸ்டோ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இது டாஸ்மாக் கம்ப்ளீட்டா ஒழிச்சிடுறோம் நீங்க. ஆனால் 5 வருடம் ஆக போறது, இன்னும் டாஸ்மாக் ஒழிக்கவில்லை. இப்ப இந்த இதுல நீங்க மேனிஃபெஸ்டோல கள்ளச்சாராயத்தை ஒழித்து விடுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இன்னும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவில்லை. தமிழ்நாடு மட்டுமில்லை, வெளி ஸ்டேட் எல்லா ஸ்டேட்லையுமே ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டருங்கிறது 8% 9% டிபெண்டிங் ஆன் the extreme. இது விஜய் கட்சியோட தாக்கம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க ஒரு கேள்வி. அதில் சொல்றாங்க 31.5% டிஎம்கே உடைய ஓட்டை விஜய் கட்சி பிரிப்பாங்க. எல்லா கட்சிக்கும் கூட்டம் வரும். பிஜேபி 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அண்ணாமலை அவர்களுக்கு அப்படி ஒரு கூட்டம். ஆனால் எல்லாம் ஓட்டா மாறல.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் பத்மநாதன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு பிப்ரவரி 13ஆம் தேதி தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிவிப்பு இணையதளத்திலையும் சரி எங்கு பார்த்தாலும் சரி திமுகவினரும் உடன்பிறப்புகளும் வந்து இது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, அவ்வளோ பெரிய இன்பதிர்ச்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் அவர்களே குறிப்பிட்டிருக்காரு. முதல் கட்டமாக எப்படி பார்க்குறீங்க சார் இந்த அறிவிப்பை?
நீங்க அறிவிப்புன்னு சொல்றது மகளிர் உரிமை தொகை.
5000 ரூபாய் 3 மாதத்துக்கு சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய ஆட்சியில மாதம் மாதம் 2000 கொடுப்போம் அதையும் சொல்லியிருக்கிறாரு. பின்னாடி ஒரு வீடியோவும் விளக்க வீடியோவும் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இதுல வந்து எதிர்கட்சிகள் அப்படின்னு பார்க்கறச்ச சார் இதை வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணுங்க. ஃபைனான்சியலி இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பொருளாதார இதில் பார்க்கும்பொழுது அடுத்த தடவை இவர் ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாய் உயர்த்தி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஆனால் இது மானியங்களையே சிலர் பேசும்பொழுது 5000 ரூபாய் கொடுத்தாங்க, 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறீங்க. என்ன மாஸ்டர் ஸ்ட்ரோக்? அதாவது தவறாக புரிந்து கொண்டு விட்டார்களா? இதை மாதம் மாதம் 5000 ரூபாய் கொடுக்க போகிறோம் என்று.
இதனால் இதில் மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு எனக்கு புரியலை. என்ன அப்படின்னா சார், அவர் கொடுத்துருக்கிறது பிப்ரவரி மாதம் இப்போ கொடுக்க வேண்டியது, மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் கொடுக்க வேண்டியது, மாதம் மாதம் 1000 ரூபாய் 3000 ரூபாய், அதற்கு மேலாக கூடுதலாக 2000 ரூபாய் சம்மருக்காக கோடை இதுக்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
Special offer.
Special offer. இது வரைக்கும் 4 வருஷம் இவர் முடிஞ்சு இது 5வது வருஷம் முடிய போகுது. இந்த 4 வருஷத்துலையும் இவங்க கோடை இதுக்காக ஒன்றும் கொடுக்கல. இப்போ அது 2000 ரூபாய் தவறு இல்லை, கொடுக்கட்டும், அரசாங்கம் கொடுக்குறாங்க. ஆனால் கோடை இதுக்காக 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் 1,31,00,000 மகளிருடைய அக்கௌண்ட்ல இன்னைக்கு வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு வந்திருக்கு, எவ்வளோ பேருக்கு வரவில்லை தெரியாது. டைரக்டா அவங்க அக்கௌண்ட்ல போயிடுத்துங்கிறாங்க. சரி, இதுல கூட்டணி கட்சிகள் எல்லாம் சிபிஐ ஆகட்டும், கார்த்தி சிதம்பரம் அவரும் பாருங்க இது வந்து பெரிய ஒரு இது அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செல்வ பெருந்தகையும் பாராட்டி பேசியிருக்காரு.
செல்வ பெருந்தகை பாராட்டி, எனக்கு இவங்க செல்வ பெருந்தகை, கார்த்தி சிதம்பரம், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் பாராட்டி பேசுவதில் எனக்கு எந்த விதத்திலையும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னால் இவங்கெல்லாம் கூட்டணி கட்சிகள், ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இதில் நீங்கள் பார்த்து கூட்டணி கட்சிகள் அப்படிதான் இது பண்ணுவாங்க. 2006-11 UPA 2 பீரியட்ல, UPA 2 பீரியட்ல இந்த கூட்டணி கட்சிகள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு அதுக்காக உதாரணம் கொடுக்குறேன். மன்மோகன் சிங் அவர்கள் அப்போ இந்த 2000 UPA 2 பீரியட்ல வந்து அரசு இதில் ரொம்ப கரப்ஷன் இதுவாயிடுது. இந்த UPA 2ல, UPA 1 okay, UPA 2ல அப்போ பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க மன்மோகன் சிங்கை, எனக்கு இந்த அளவுக்கு கரப்ஷன் இருக்க, எதில் பார்த்தாலும் கரப்ஷன் அது இதுன்னு இருக்கு. அப்போதான் இந்த 2G scam எல்லாம் வந்தது, கோல் மைன் ஸ்கேம் வந்தது, தன் காமன்வெல்த் இதில் பிரிட்ஜ் எல்லாம் கட்டி இடிஞ்சு விழுந்தது, அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. அப்போ இவங்க கேட்குறாங்க மன்மோகன் சிங் PM, நீங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாதா கூட்டணி கட்சிகளை அப்படின்னு கேட்கறச்ச, உங்களுக்கு தெரியறது இந்த அளவுக்கு இருக்குன்னு ஏன் கண்ட்ரோல் பண்ணலைங்கிறது. இது கூட்டணி தர்மங்க, கோலிஷன் தர்மா அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார். அதனால கூட்டணி கட்சிகள் ரொம்ப இது கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு. ஸோ அதுக்கு இதுக்கும் டைரக்டா அப்படியே கம்பேர் பண்ண வேண்டாம். இப்போ லஞ்சம் அதெல்லாம் பற்றி ஒன்றும் இல்லை. அதாவது கூட்டணி கட்சிகள் எது எடுத்தாலும் அகேன்ஸ்டா பேச மாட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்ல வரேன். அதுவும் இப்போ எலெக்ஷன் டைம், இனிமே கூட்டணியில் எதுவும் பெரிய சேஞ்ச் இருக்கா என்ன ஒன்றும் தெரியவில்லை. இன்னும் காங்கிரஸும் அங்கேயும் இங்கேயும் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, மற்றதுல ஒன்றும் தெரியவில்லை. சரி, ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இதில் இப்படி டைரக்டாக இப்படி பார்க்கலாமே சார், இவங்க இது வந்து 5000 ரூபாய் கொடுத்துட்டீங்க. ஸோ 5000 1,31,00,000 பேருக்கு, அதாவது 6,500 கோடி நீங்கள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டீங்க. மேபி உங்ககிட்ட உபரி பட்ஜெட்டாக, ஆனால் உபரி பட்ஜெட்டே கிடையாது. 2025-26 ஆகட்டும், 24-25, 23-24, அதான் நான் சொல்கிற financial year, April to March, April to March, 2025-26 April to March, March 2026, அதுலேயும் உபரி பட்ஜெட் கிடையாது, துண்டு பட்ஜெட் தான், டெபிசிட் பட்ஜெட் தான். ரெவென்யூ டெபிசிட்டே 41,656 கோடி. அதாவது பேமெண்ட் ரெசிப்டை விட எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருக்குது, ரெவென்யூ ரெசிப்ட். ஸோ 41,656 கோடி. அண்ட் இதையும் தாண்டி ஃபிஸ்கல் டெபிசிட்டும்பாங்க. ரெவென்யூ டெபிசிட்டுங்கிறது revenue income, revenue payment, revenue receipt, revenue expenditure, 41,000. இது ஃபிஸ்கல் டெபிசிட். ஓவராலாக ரெவென்யூ ரெசிப்ட் இல்லாமல் ஓவரால் மற்ற எந்த விதத்தில் கேபிட்டல் ரெசிப்ட் அதையெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்க, ப்ராப்பர்ட்டினா அரசாங்கத்துடைய ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்க, வேற எங்கேயாவது அசட் எல்லாம் விற்கிறீங்க. ஸோ மற்றபடி பாண்டு அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அது மூலம் வர இன்கம், இதெல்லாம் கேபிட்டல் இன்கம். ஸோ அது மூலம் வர இன்கம் ப்ளஸ் ரெவென்யூ ரெசிப்ட், இதை தாண்டி என்ன எக்ஸ்பெண்டிச்சர் அப்படி பார்க்குறச்ச 1,09,000 கோடி ஃபிஸ்கல் டெபிசிட், 1,09,000 கோடி இருக்கு. சரி,
இவ்வளோ பெரிய புள்ளி விவரம் சொல்றீங்க. ஆனா முதல்வர் அவர்கள் பேசும்போது இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு பெண்கள் பயன்பெறுவாங்க, இதை வந்து சிலர் தடுக்க பாக்குறாங்க, அதனாலதான் அவசர அவசரமா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, யாரும் தடுக்க முடியாது உங்களை. இல்லை இல்லை இல்லை, யாரும் தடுக்க முடியாது. அப்படியே பட்ஜெட் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணா கூட நீங்க இது வந்து எலெக்ஷனுக்காக ஆரம்பிச்ச ஸ்கீம் இல்லை, ஆரம்பத்திலேருந்து வர ஸ்கீம். அதனால எலெக்ஷன் ஆரம்பித்தால் கூட, எலெக்ஷன் ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணிட்டால் கூட இந்த மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கொடுக்கலாம்.
ஆனா மகாராஷ்டிராவில் இதே காரணத்தை சொல்லி தடுத்தாங்க, நிப்பாட்டினாங்க.
தடுக்கல. ஆனா பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பீகார், மகாராஷ்டிரால ஆகஸ்ட் மாசம், பீகார்ல கூட ஆகஸ்ட் 2025 ஆரம்பிச்சாங்க இந்த பேமெண்ட்டு. அதில் 10,000 ரூபாயே என்னமோ. ஓகே, மகாராஷ்டிரால லட்கி பேகன், ஓகே, ஸோ அதில் 2000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. பீகாரில் கடன் மாதிரி கொடுத்தாங்க, ஃப்ரீ பியில் கடன் மாதிரி 10,000 ரூபாய். ஓகே, ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்தாங்க. அது யாரும் ஒன்றும் சொல்லலை, ஏன்னா அக்டோபரில் தான் எலெக்ஷன் இதை வந்து ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதை வந்து அப்பயே நீங்கள் கொடுக்கலாம். யாரும் அரசாங்கம் நினைத்தால் யாரும் அதை தடுக்க முடியாது. ஆனால் என்ன, நான் இப்போ என்ன சொல்றேன், கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவில்லை. ஃபைனான்சியலி is it sustainable? தொடர்ந்து உங்களுடைய பொருளாதார நிலைமை இந்த மாதிரி இருக்கும்பொழுது தொடர்ந்து கொடுக்க முடியுமா? இந்த வருஷம் இவங்க டோட்டல் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மார்ச் 2026 பொழுது ஃபிஸ்கல் டெபிசிட் மட்டும் 1,09,000 கோடி ஆகும். ஓவரால் இதில் ஃபைனான்சியல் பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த இது மட்டும் இல்லை, மகளிர் உரிமை தொகை மட்டும் இல்லை, ஃப்ரீ பஸ், மகளிருக்கு ஃப்ரீயாக பஸ் கொடுக்கறது, தென் புதுமை பெண் திட்டம், அதில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தவர்கள், அதுக்கப்புறம் அதை இன்க்ரீஸ் பண்ணி அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தவர்கள், அந்த மாணவிகள் எல்லாருக்கும் உயர்கல்விக்கு மாதம் 1000 ரூபாய், இது ஒரு ஸ்கீம் கொடுக்குறது. அதில் வருஷத்துக்கு 230 250 கோடி வரும். நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், அது மட்டும் 1200 கோடி வருஷத்துக்கு ஆறுது நான் முதல்வன் திட்டம். இந்த மாதிரி அப்புறம் மிட் டே மீல் ஸ்கீம், இந்த மாதிரி நிறையா இந்த கொண்டு வராங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆயிடுத்து, இதையும் தாண்டி லாஸ்ட் 5 வருஷத்தில் இவங்க டோட்டலாக வாங்கின கடன் இன்னைக்கு மார்ச் 2026 முடியும் பொழுது it is going to be 9,50,000 கோடி கடன், டோட்டல் கடன், பாரோவல், எக்ஸ்டர்னல் டெட் அவ்வளோ இருக்க போகிறது. 2021 4,50,000 கோடியாக இருந்தது. இந்த 5 வருஷத்தில் 5 லட்சம் கோடிக்கு வாங்கிட்டாங்க. 9,50,000 கோடி மார்ச் 26. சார் இதில் என்ன சார் தப்பு இருக்குது? தப்பு இல்லை, தாராளமாக வாங்கலாம். ஆஸ் லாங் ஆஸ் இவங்களுடைய இதை பொறுத்த வரைக்கும் டோட்டல் ரேஷியோ இருக்கு பார்த்தீங்க, இந்த டோட்டல் டெட் வர்சஸ் இவங்க ஜிடிபி ரேஷியோ, ஜிடிபி ரேஷியோ 28%க்குள்ளே இருந்தால் தவறு இல்லைன்னு ஃபைனான்ஸ் கமிஷனே சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு 26.5%. Very good, no issue at all. ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்களுடைய investment, capital investment, capital outlay. So capital அவுட்லேனா infrastructure, road projects, highways, railways, airport இது பண்ணுறது, மற்றபடி இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணின்னு வச்சுங்க, அதிலிருந்து வர வருமானத்தை கொண்டு நீங்கள் எவ்வளோ கடன், கோடி கணக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, லட்சம் கோடியில் வாங்கியிருக்கீங்க, அதிலிருந்து வர வருமானத்தை கொண்டு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட் பண்ணது, அந்த பணத்தை கொண்டு வட்டியை அடைக்க வேண்டி வரும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டோட்டல் இந்த ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு இல்லையா, அதில் 84% சேலரி, பென்ஷன், வெளியிலிருந்து வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுதல், இந்த மாதிரி இதுக்கே போயிடுறது. ஸோ கேபிட்டல் அவுட்லைன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட், டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் போன வருஷம் 2025-26 4,50,000 கோடி டோட்டல் இது, ஓகேவா? 3,70,000 ப்ளஸ் கேபிட்டல் அவுட்லே அதெல்லாம் சேர்ந்து அந்த ஓவரால் இதில் தமிழ்நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டுக்கே இன்வெஸ்ட் பண்ணது ஒரு 51,500 கோடி என்னமோ தான். தோராயமாக சொல்கிறேன், 51,000 கோடி தான். இது ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மாதம் மாதம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷம்னு எடுத்துங்க, வருஷத்துக்கு வெளியில் வாங்கின கடன் வெளியில் வாங்கினா மெயினாக இவங்க ஃபாரின் பேங்க்ஸில், இன்டர்நேஷ்னல் பேங்க்ஸில் அந்த மாதிரி இதெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்க. வாங்கின கடனுக்கு வட்டி கட்டணும், வட்டியும் கட்ட வேண்டும், அசலையும் திருப்பி கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி வட்டி கட்டுறாங்க இல்லையா, அதுக்கே இவ்வளோ பணம் ஆயிடுறது. ஸோ நீங்கள் தொடர்ந்து இப்போ என்ன சொல்லிட்டீங்க, இந்த 7,000 கோடி, 6,500 கோடி, 5,000 5,000 ரூபாய் 1,31,00,000 பேர் கொடுத்துட்டீங்க. இப்போ என்ன சொல்லி, மார்ச் ஏப்ரலாக நாங்கள் கொடுக்க மாட்டோம், பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் அது இப்பயே கொடுத்தாச்சு. ஸோ அந்த மாதத்துக்கு எங்களுக்கு சேவிங்ஸ் தானே, ஓகே. ஆனால் உங்கள் இதில் என்ன சொல்லிருக்கீங்க, 2,000 ரூபாய் கொடுக்க போறீங்க. அப்போ ஏடிஎம்கே எப்படி கொடுப்பாங்க? ரெண்டையும் சேர்த்தா நான் சொல்கிறேன், 2,000 ரூபாய்.
இப்போ அவங்க கூட நாங்க கொடுக்குறோம்னு சொன்னதுனால இவங்க முந்திக்கிட்டு கொடுத்துட்டாங்க அப்படிதான் சொல்றாங்களே ஒழிய கொடுத்தது தவறுன்னு சொல்லல.
யார் தவறுன்னு
எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய திட்டத்தை நாங்க அறிவிச்சதுனால அதை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து முந்திக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
அவர் முந்திக்கல, ஸ்டாலின் முந்திக்கலையே, எங்க முந்திட்டு இருக்காரு சொல்லுங்க. இவங்க முன்னாடியே டிஎம்கே ஏடிஎம்கே வந்து மேனிஃபெஸ்டோ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவர் சொல்றார், 5,000 ரூபாய் கொடுக்கும் பொழுது ஆட்சிக்கு நாங்கள் மீண்டும் வந்தால் 2,000 ரூபாய் கொடுக்க போறோம். அதனால ஸ்டாலின் அவர்கள் முந்திக்கல. ஓகே, அந்த 2,000 ரூபாங்கிறது அதில் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ நீங்க மாசம் இந்த 1,31,00,000 பேருக்கு நீங்க மாசம் மாசம் 1,000 ரூபாய் 1,000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்தீங்கன்னா 12 மாசத்துல அதனுடைய டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 15,700 கோடி ஆகுது. 15,700 கோடி ஆகுது. அதாவது 2.5 லட்சம் ஆண்டு வருமானம் 2,50,000க்கு உள்ள இருக்கவங்களுக்கு கொடுக்கிறோம், அந்த மகளிருக்கு மட்டும் சொல்றாங்க. ஸோ இவ்வளோ ஆகுது. இப்போ 2,000 2,000 ரூபாயை நீங்க கொடுத்தீர்கள் என்றால் இதனுடைய டோட்டல் அவுட்லே என்ன ஆகுது, 32,500 கோடி ஆயிடுது. இப்போ இந்த 15,500 கோடி வரத்துக்கு இதையும் தாண்டி மற்ற திட்டம்லாம் சொன்னேன், நான் முதல்வன் சொன்னேன், புதுமை பெண் திட்டம் சொன்னேன், இவங்களுக்கு ஃப்ரீயான இது பஸ்ஸு இவங்களுக்கு ஃப்ரீ, இதையும் தாண்டி மற்ற இது என்னென்ன ஸோ மற்ற டிஃப்ரென்ஸ் 2-3 ஸ்கீம் இருக்கு.
இல்லை, இவ்வளவு திட்டங்கள் பண்றாங்களே சார், இதெல்லாம் ஓட்டா மாறுங்கிற நம்பிக்கையில செய்யறாங்களா? நிச்சயமா அது மாறுமா?
இவங்க எல்லாமே எதிர்பார்க்கிறது ஓட்டாக மாறும் என்றுதான். இப்போ கர்நாடகாவில் கிரகலட்சுமின்னு என்னமோ ஸ்கீம் இருக்கு, 2,000 ரூபாவை 2,500 மாதம் கொடுக்குறாங்க. அதுபோல் மகாராஷ்டிராவில் சொன்ன லட்கி பெகன்னோ I forgot is அந்த ஒரு ஸ்கீம், அதுலேயே மாதம் 2,500 ரூபாய். அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட நல்ல இதுவாக இருக்குது. ஆனால் இதனுடைய இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பக்கம் பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்க, ஆனால் எந்த அளவுக்கு மக்களுக்கு இதனால மக்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மற்ற டேக்ஸ் எல்லாம் உயர்த்தி இருக்குங்க. இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, அந்த பக்கம் அத்தனை பணத்தையும் வாங்கியாச்சு. என்ன பண்றீங்க பாருங்க. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் 2022 அதை இவங்க ஆட்சியில் 50%லேருந்து 150% ப்ராப்பர்ட்டி டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு 50% 150% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. 2024இல் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, 6% இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அது என்ன, இந்த மாதிரி 6% இன்க்ரீஸ் பண்ணதுனால இவங்களுக்கு 105 கோடி வருஷத்துக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ் 23 லீகல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு மே 2024இலிருந்து 20 வருஷத்துக்கு தான் ஃபஸ்ட்டு தடவை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. 100 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்கு, 100 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி டாக்குமெண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் காப்பீஸ் வேணும் அப்படின்னால் அதை 20 ரூபாயிலிருந்து 100 ரூபாய்க்கு உயர்த்திருக்காங்க. ஏற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 2023 இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. 20லிருந்து 200 ரூபாய் ஃபார் டாக்குமெண்ட்ஸ் அப் டு 10,000 ரூபாய் மேக்சிமம் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி டேரிஃப் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்டேட் வைட் ஜூலை 24 4.83% இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் மாதம் மாதம் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை, இப்பையும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் இவங்க ரீடிங் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இதனால் மக்களுக்கு வந்து அதில் நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, இங்கே எல்லா வரியும் ஏற்றியாச்சு, மக்கள் என்ன பண்ண போறீங்க? சரி, நீங்கள் கேட்ட கேள்விக்காரலாம்,
ஆனா மக்கள் எதை வச்சு முடிவெடுப்பாங்க சார்? இப்போ மலை அளவுக்கு இவ்வளவு விலைவாசி ஏற்றம் வந்திருக்கு, வரி உயர்ந்திருக்கு, அதை வச்சு முடிவெடுப்பாங்களா? அல்லது இந்த அறிவிப்புகள், திட்டங்கள் இதை வச்சு முடிவெடுப்பாங்களா?
மக்களை எதை வச்சு முடிவு எடுப்பாங்க? எனக்கு என்னுடைய டெய்லி வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகணுங்க. High income group, middle income group, low income group, below poverty line. So இவங்களுக்கு என்ன, இப்போ ரெண்டாவது ஃபர்ஸ்ட் லோ இன்கம் குரூப்லாம் வரலாம். சார், அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரம், இன்னைக்கு எங்களுக்கு எவ்வளோதான் சார் சம்பளம், இந்த சம்பளத்தில் நீங்கள் இந்த பக்கம் நான் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு டாக்ஸி எல்லாத்தையும் ஏற்றிட்டீங்க, எனக்கு ஆனால் சம்பளத்தில் எவ்வளோ ஏற்றிருக்கீங்க? என் சம்பளம் ஏதாவது ஏறி இருக்கா? இல்லை. ஸோ எனக்கு 3 வேளை சோறு வேணுங்க. ஓகே, காலையில் டிஃபன் வேணும், மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி இது வேணும். மக்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். விலைவாசிகள் கட்டுப்பாடுக்குள்ளே இருக்க வேண்டும். இதையும் தாண்டி குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா, ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா, அந்த பள்ளியில் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அரசாங்க பள்ளிக்கு அனுப்புகிறாங்க, ஃப்ரீயாக இருக்கும். அந்த அரசாங்க பள்ளியில் தரமான கல்வி, எல்லாருமே கான்வென்ட்டுக்கு இதுக்கு போக முடியாது. ஆனால் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஈவன் லோ இன்கம் குரூப் அவங்களுக்கு கான்வென்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. எதனால அப்படின்னா அங்கே தரமான ஒரு கல்வி கிடைக்கும். என்னுடைய குழந்தைகள் அங்கே போனால் நல்லா ஆங்கிலம் பேசுவார்கள், தவறு இல்லை, இதுதான் எதிர்பார்ப்பு. அப்போ இந்த கல்வி நீங்கள் அரச பள்ளியிலும் கொடுக்கணும். அரச பள்ளியில் இந்த கல்வி இருக்கா, இந்த தரமான கல்வி இருக்கா, அதே நம்ம பார்க்கணும். இதையும் தாண்டி இவங்களுக்கு வேண்டியது என்னன்னா டாஸ்மார்க். மெயினாக இந்த டாஸ்மார்க் 2021 எலெக்ஷன் வருவதற்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? இந்த இது டாஸ்மார்க் இது கம்ப்ளீட்டாக ஒழிச்சிடுறோம் நீங்க. ஆனால் 5 வருடம் ஆக போகிறது, இன்னும் டாஸ்மார்க் ஒழிக்கவில்லை. இப்போ இந்த இதுல நீங்க மேனிஃபெஸ்டோல கள்ளச்சாராயத்தை ஒழித்து விடுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இன்னும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவில்லை. இதையும் தாண்டி பொங்கல் வரட்டும், தீபாவளி வரட்டும், அதுக்கு எல்லாத்துக்கும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்றீங்க. டார்கெட் இவ்வளவு கோடி அவ்வளவு கோடின்னு அதை பேப்பர்லையும் போடுறீங்க. பொங்கல் தீபாவளி இந்த 2-3 நாள்ல 700 கோடிக்கு விற்பனை ஆச்சுன்னு. அப்ப யாருடைய பணம் இதெல்லாம்? லோக்கல் இந்த இன்கம், இந்த பீப்புள் வருமானம். எனக்கு வந்த வருமானத்துல வீட்டுக்கும் கொடுத்து கொண்டு கொடுக்க முடியல, ஆனா எல்லாம் டாஸ்மாக் கடைக்கு போயிடுறீங்க. மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். இதையும் தாண்டி லஞ்சம் அப்படிங்கிற இது ஊர் பூரா எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கிறது. எது எடுத்தாலும் லஞ்சம்னு. இதையும் தாண்டி கனிம வள கொள்ளை அது இருக்கு. லஞ்சத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த அமைச்சர் மீது இடி ரைடு, அந்த அமைச்சர் மீது இடி ரைடு, இவங்க மேல இடி ரைடு, இதெல்லாம் மக்கள் மனதில கண்டிப்பாக ஒரு இது உண்டு பண்ணிருக்கிறது. ஓ, இந்த அளவுக்கு அரசாங்கம் இப்படி இருக்கான்னு. இதையும் தாண்டி பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறச்சு அது ஒரு இது. தென் கொலை கொள்ளை எங்க பார்த்தாலும் ரோட்ல போகும்போது இது. தென் சிறுவர்களுக்கு ப்ராப்ளம். இதெல்லாம் இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னா மக்கள் மனதில ஒரு விரக்தி. ஸோ அந்த இதுதான் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அப்படிம்பாங்க.
ஆனா இவங்க அந்த தேர்தல் கடந்த தேர்தல் அறிவிப்புல சொன்ன திட்டங்கள்ல கிட்டத்தட்ட நாங்க நிறைவேற்றிட்டோம். குறிப்பா இந்த 4.5 ஆண்டு நெருங்கும் போது இப்ப புதுசு புதுசா நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு வர்றாங்க.
என்ன திட்டங்களை நீங்க நிறைவேற்றீங்க சொல்லணுங்க. புது திட்டங்களை என்ன நிறைவேற்றினீங்க? 505 வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. இந்த 505 வாக்குறுதிகளை எவ்வளவு நிறைவேற்றி இருக்கீங்க? அதான் நம்ம சொல்லணும். இவங்க சொல்றாங்க 70%, 80%, 90% நாங்கள் நிறைவேற்றி விட்டோம்னு டிஎம்கே அரசாங்கம் சொல்லுகிறாங்க. ஆனால் மற்ற எதிர்கட்சிகள் சொல்றது எல்லாமே 25% கூட நிறைவேற்றவில்லை அப்படின்னு கவுண்டர் பண்றாங்க. ஸோ அப்போ மெயினாக இதில் இம்பார்ட்டன்ட் இப்படி பாருங்களேன், இபி எலக்ட்ரிசிட்டி போர்டு மாதம் மாதம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, எடுக்கவில்லை. ஏன் எடுக்கவில்லை? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா 500 யூனிட்டுக்கு கீழே இருந்து இந்த 400 யூனிட் 520 யூனிட்னால் 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்தால் 1040 யூனிட். 1000 யூனிட்டை தாண்டி விட்டால் 12 ரூபாய் என்னமோ நான் கட்ட வேண்டியிருக்கு. நான் எதுக்கு 1040 யூனிட், ஒரு 1500 யூனிட் வருதுங்க. 750 750 மாதம், 2 மாதம் சேர்த்து 1500 யூனிட். அப்போ இந்த 1000 யூனிட் போக மீதி 500 யூனிட்டுக்கு 12 ரூபாய் ஒரு யூனிட்டு கட்டுவேன்.
ஸ்ட்ரைட்டவே 6000 ரூபாய் ஆத்தோரம் 1000 யூனிட்டுக்கு. ஆனால் நீ மாதம் மாதம் எடுத்தால் 750 யூனிட் தான். அதில் 100 யூனிட்டு என்னமோ போக மீதி 600 யூனிட்டுக்கு என்னமோ கட்டுவேன். எனக்கு கம்மியாக தான் வரும். இதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மெயின் இது அதை பண்ணலை. கேஸ் சிலிண்டர் அதுக்கு மானியம் கொடுக்குற நீங்கள் கொடுக்கவில்லை. பெட்ரோல் இதில் வேட் டேக்ஸ் எவ்வளோ ரூபாய் குறைக்கிற நீங்கள் கொடுக்கவில்லை. ஃபைனான்சியல் இதுவே பார்த்துங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நிறைவேற்றினீர்களா? அந்த விவசாயிகள் அது இதுன்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த தேர்தல் வருது, இவங்களும் சொல்லணும். இதெல்லாம் 1 2 3 4 505 எல்லாம் பண்ணிவிட்டோம்னா மக்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் சொல்லலாம் பண்ணிட்டீங்கன்னு, நான் சொல்லுவேன் பண்ணவில்லைன்னு. வேண்டாம், மக்களுக்கு தெரியும். எந்த மக்கள் பாதிப்படைகிறார்களோ அவங்களுக்கு தெரியும், நிறைவேற்றினார்களா இல்லையான்னு. ஸோ இதுதான் அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டருங்கிறது. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டருங்கிறது எந்த ஒரு கட்சிக்கும், தமிழ்நாடு மட்டுமில்லை, வெளி ஸ்டேட் எல்லா ஸ்டேட்லேயுமே ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டருங்கிறது 8% 9% டிபெண்டிங் ஆன் the extreme இது. ஸோ கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரும் வந்ததுன்னு வச்சுங்க, அது அந்த கட்சியை அந்த கூட்டணியை அடித்துவிடும்.
ஓகே.
ஸோ இவங்களுக்கு நெகட்டிவ் ஸ்விங் எவ்வளோ வரப்போகுது இந்த ஆன்டி இன்கம்பன்சினால். இதையும் தாண்டி விஜய் அவனுக்கு இதோடைய தாக்கம் எப்படி இருக்க போகிறது தெரியவில்லை.
ஓகே.
ஸோ இப்போ ரீசெண்டாக 2-3 ப்ரெஸ்ஸில் வந்து அதில் போட்டிருந்தாங்க இவங்க எடுத்ததில். அதில் என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த ஆட்சியினுடைய மேலே உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் திருப்தி எவ்வளவு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதில் 41 பேர் இவங்க கொடுத்து 41% கொடுத்துருக்கிறது புவர் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. மீதி 36% பேர் பரவாயில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி 53.1% பீப்புள் இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கு மீண்டும் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்டு அவங்க கொடுத்துருக்கிறது ஓவரால் இதில் கொடுக்கும்போது அவங்க சர்வேல கொடுத்துருக்கிறது எந்த ஒரு கட்சிக்கும் கூடுதலான தனிப்பெரும்பான்மை கிடைக்காது அப்படிங்கிற. அப்போ தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை அப்படின்னா கூட்டணி ஆட்சி அமையலாம். டிஎம்கே கூட்டணி ஆர் என்டிஏ கூட்டணி அமையலாம். ஸோ இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் விஜயுடைய இது, விஜய் கட்சியுடைய தாக்கம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க ஒரு கேள்வி. அதில் சொல்கிறாங்க 31.5% டிஎம்கே உடைய ஓட்டை விஜய் கட்சி பிரிப்பாங்க, ஏடிஎம்கேக்கு 19% ஓட்டை பிரிப்போம் அப்படின்னு டிவிகே இவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறச்ச கூட்டம் எல்லா கட்சிக்கும் கூட்டம் வரும். பிஜேபி 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அண்ணாமலை அவர்களுக்கு அப்படி ஒரு கூட்டம். ஆனால் எல்லாம் ஓட்டம் மாறல.
நீங்கள் பல்லடம், திருப்பூரில் பல்லடத்துக்கிட்ட 4 லட்சம் 5 லட்சம் பேர் PM Modi வர்றாருன்ட்டு அங்கே கூட்டம், ஓட்டாக மாறவில்லை. ஸோ மக்கள் மனதில் என்ன வச்சிருக்காங்க தெரியாது. அதனால இதுதான் முக்கியம். இவங்க இப்போ என்னதான் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, பணம் கொடுக்குறீங்க 5000 ரூபாய் 6000 ரூபாய், ஆனால் மக்கள் மனதில் இப்போ இந்த 5 வருஷ ஆட்சியில் என்ன இவங்க எடை போட்டிருக்காங்க, எங்களுக்கு என்ன கிடைச்சது, எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இருக்கா இல்லையா, விலைவாசி எல்லாம் கட்டுக்கடங்கி இருக்கா கட்டுக்கடங்காமல் ஏறி இருக்கா, இதையும் தாண்டி எந்த அளவுக்கு நீங்க பாட்டு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, இதையும் தாண்டி வரியெல்லாம் உயர்த்தி விட்டீங்க, செலவு எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கு, எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஸோ இதெல்லாம் கொண்டு வந்து இதையெல்லாம் மனதில் கொண்டுதான் மக்கள் ஓட்டு போடுவார்கள்.